ஒரு நாள் ஒரு கிராமத்தில் ஒரு மாலை பொழுது, குளிர்காலம், பனிமூட்டமாகவும் இருந்தது. அங்கு ஒரு மரத்தின் அடியில் முத்து என்பவர் ஒருவர் உட்கார்ந்து ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தார். பனிமூட்டம் மெல்ல மெல்ல கிராமத்தை கவிழ்ந்திருந்தது. குளிர்காலம் என்பதால் மாலை ஐந்து மணிக்குப் பிறகு சூழல் அடர்த்தியான அமைதிக்கு மாறியது. அந்த மரத்தின் அடியில் சாய்ந்து கண்களை மூடி ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார் முத்து. திடீரென அவர் எதிரே வயலிலிருந்து வந்த வேலு நின்று சற்று கவலை தோய்ந்த குரலில் பேசத் தொடங்கினான்.
தாத்தா, இன்னைக்கு குளிர் தாங்கல, உடம்பெல்லாம் நடுங்குது. இந்த மாதிரி நேரத்துல உங்களை பார்த்தா எனக்கு ஒரு கேள்வி தோணுது. வாழ்க்கையில நீங்க மட்டும் எப்படி இவ்வளவு நிம்மதியா இருக்கீங்க? இந்த குளிருக்கு நடுவுல கூட உங்க முகத்துல ஒரு சாந்தம் தெரியுது.
முத்து மெதுவாக கண்களைத் திறந்தார். அவர் உதட்டில் புன்னகை இருந்தது. அருகிலிருந்த ஒரு கல்லில் வேலுவை அமர சைகை காட்டிவிட்டு பேசத் தொடங்கினார்.
முத்து: தம்பி வேலு, உட்காரு. இந்த குளிர் உடலை மட்டும்தான் நடுங்க வைக்கணும், மனதை இல்லை. நீ கேட்ட கேள்விக்கு பதில் ரொம்ப சிம்பிள். நிம்மதினா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நீயும் அப்படித்தான் நினைக்கிற. நிறைய உழைக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும். இது எல்லாமே சரிதான். ஆனா எல்லாத்துக்கும் நடுவுல உனக்கு ஒரு இளைப்பாறுதல் தேவை. இந்த மரமும் இந்த காற்றும் இந்த அமைதியும் எனக்கு அதை கொடுக்குது. உன் உழைப்பை நீ பாராட்டு. மற்றபடி நாளைக்கு நடக்கப் போறதை இன்னைக்கே நினைச்சு கவலைப்பட்டு உன் இன்னைக்கு பொழுதை கெடுத்துக்காதே.
வேலு சிந்தனையில் ஆழ்ந்தான். அப்போது அவர்கள் பேசிக் கொண்டிருந்த மரத்தின் கிளையிலிருந்த ஒரு சின்னஞ்சிறு பறவை தன் கூட்டை விட்டு வெளியே வந்து மெல்லிய குரலில் சத்தம் எழுப்பியது.
கீச் கீச். நீங்க பேசுறது ரொம்ப சரி தாத்தா. எனக்கு தெரிஞ்சு வாழ்க்கையில நிம்மதிக்கு ஒரே வழிதான். இப்போ என்னத்தான் பாருங்களேன், இந்த குளிருக்குள்ள நான் ஏன் வெளியே வந்தேன் தெரியுமா? காலையில இருந்து எங்க போய் தீனி தேடின, எப்படி பாதுகாப்பா இருந்தேன், அத பத்தி யோசிச்சுட்டே இருந்தா என்னால அமைதியா இருக்க முடியாது. இப்போ நான் கூட்ட தேடி வந்துட்டேன். நாளைக்கு காலையில விடியிறப்ப பாத்துக்கலாம்.
பறவையின் பேச்சைக் கேட்டு வேலுவும் முத்துவும் சிரித்தார்கள். வேலு எழுந்து நின்று முத்துவின் கைகளைத் தொட்டு வணங்கினான்.
தாத்தா, இன்னைக்கு உங்ககிட்ட பேசுனதுல இருந்து எனக்கு ஒரு பெரிய தெளிவு கிடைச்சிருக்கு. பறவை கூட நாளைக்காக கவலைப்படுறதில்ல. ஆனா மனுஷனா இருக்கனா எத்தனை விஷயங்களை மனசுல போட்டு அலட்டிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நன்றி தாத்தா.
முத்து மீண்டும் கண்ணை மூடினார். பனிமூட்டம் இன்னும் அதிகமானது. மரத்தின் இலைகளுக்குள் பறவை அமைதியானது. கிராமம் முழுதும் ஒரு சாந்தமான குளிர் நிறைந்திருந்தது. கதையின் நீதி: இன்றைய பொழுதில் வாழுங்கள். நாளைய கவலைகளை சுமக்காமல் ஒவ்வொரு நாளும் உழைத்து ஒவ்வொரு மாலையிலும் ஓய்வெடுக்கும் மனப்பக்குவமே உண்மையான நிம்மதி. வாழ்க்கை என்பது நிகழ்காலத்தை அனுபவித்து, கடந்த காலத்தை நன்றி உணர்வுட ஏற்றுக்கொண்டு, எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் எதிர்நோக்குவது.